வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC பொதுத்தமிழ் பகுதி இ தமிழறிஞரும் தமிழ் தொண்டும் இதில் பார்த்தீங்கன்னா 9வது டாப்பிக்கில் பரிதிமாற் கலைஞர் பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த பரிதிமாற் கலைஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழை வந்து அப்போவே வந்து ஒரு உயர்தனி செம்மொழி தான் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வாதிட்டு தமிழ் இன்றைக்கி ஒரு உயர்தனி செம்மொழியாக இருக்கிறதுக்கு காரணமானவர் தான் பரிதிமாற் கலைஞர். அதாவது கிறித்துவ பல்கலைக்கழகம், அதாவது சென்னையில் இருக்கிற கிறித்துவ பல்கலைக்கழகம் வந்து தமிழ் பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்படும், அதுக்கு பதிலாக வடமொழி சேர்க்கப்படும்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. அதை எதிர்த்து போராடுவார். இல்லை, தமிழ் தான் வந்து உயர்தனி செம்மொழி, அது வந்து தனித்து இயங்கக்கூடிய ஒரு மொழி, தமிழை அப்படிலாம் நீங்கள் பாடத்திட்டத்திலிருந்து நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து போரிட்டவர். அவரோட உழைப்பால் தான் இன்றைக்கி தமிழும் நம்மளோட பாடத்திட்டத்தில் ஒரு மொழியாக வந்து இருக்குது. இல்லைனா எப்போவோ தூக்கிட்டு இருப்பாங்க. அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பரிதிமாற் கலைஞர் இவரை பற்றி கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. இதில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். இந்த பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1870 வந்து இவர் பிறந்திருக்காரு. இறந்தது பார்த்தீங்கன்னா 1903 இறந்திருக்காரு. கரெக்டாக 33 வருஷம் வந்து இவர் வாழ்ந்திருக்காரு. ஓகேங்களா? பிறந்தது 870, இறந்தது 1903. இந்த வீடியோவை கவனிச்சிங்கனாலே உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருந்துடும். ஒரு 2 வாட்டி கவனிச்சுட்டு ஒரு வாட்டி படிச்சிங்கனாலே நீங்கள் திரும்ப படிக்கவே தேவையில்ல. அந்தளவுக்கு நான் வந்து சொல்லுவேன், கேட்க கேட்க உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். நல்லா நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்க முடியும். ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு சீவை தாமோதரனார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பாராட்டுறாரு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸு. சீவை தாமோதரனார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த தமிழில் ஓலைச்சுவடிகளில் இருந்த அந்த நூல்களெல்லாம் பதிப்பித்தவர் தான் சீவை தாமோதரனார். உவேசாவும் பதிப்பு பணியை செஞ்சிருப்பார். ஆனால் சீவை தாமோதரனார் வந்து ஓலைச்சுவடிகளில் இருந்த அந்த நூல்களெல்லாம் வந்து பதிப்பிச்சு வெளியிட்டிருப்பார். 1 to 6ஆம் வகுப்பு வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாருன்னா புத்தகங்களையும் அவர் வெளியிட்டிருப்பார் அந்த சீவை தாமோதரனார். இவர் தான் வந்து பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காரு. கொஸ்டின் கேட்பாங்க, திராவிட சாஸ்திரி அப்படின்னு அழைக்கப்படுறவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி அப்படின்னு யார் அழைச்சார்னா சீவை தாமோதரனார். ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. அடுத்தது பாருங்க, பரிதிமாற் கலைஞர் வந்து அவரோட தந்தை கிட்ட வடமொழியை கற்றுக்கிறாரு. மகாவித்வான் சபாபதியார் இவர்கிட்ட வந்து என்ன பண்ணுறாருன்னா தமிழ் கற்றுக்கிறாரு. இதுவும் ரொம்ப முக்கியம். பரிதிமாற் கலைஞர் வடமொழியை கற்றுக்கிட்டது யார்கிட்ட? அவரோட அப்பா கிட்ட. அடுத்தது வந்து தமிழை யார்கிட்ட கற்றுக்கிறாரு? மகாவித்வான் சபாபதியார் அவர்கிட்ட தான் வந்து என்ன பண்ணுறாரு? தமிழ் கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு FA தேர்வு, அதாவது ஃபஸ்ட்டு எக்ஸாமினேஷன் இன் ஆர்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னர், மதுரை பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட என்ன பண்ணுறாரு? உதவித்தொகை வாங்குறாரு. யார்? பரிதிமாற் கலைஞர். இவர் பிறந்தது மதுரையில் தான் பிறந்திருப்பார். அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மதுரை பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட உதவித்தொகை வாங்கினாரு. கேட்கலாம், பரிதிமாற் கலைஞர் யார்கிட்ட, எந்த மன்னர்கிட்ட உதவித்தொகை வாங்கினார்னா மதுரை பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட தான் இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா உதவித்தொகை வந்து வாங்கியிருப்பார். அதுக்கப்புறம் பாருங்கள், சென்னை கிறித்துவ கல்லூரியில் பிஏ படிப்பில் வந்து சேர்றாரு. பிஏ படிப்பில் சேர்ந்து தமிழிலும் வேதாந்த தத்துவத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று என்ன பண்ணுறாருன்னா தங்கப்பதக்கம் வந்து வாங்குறாரு. ஓகேங்களா? எஃப்ஏ பட்டத்தில் தேர்ச்சி பெற்றதுனால அவர் வந்து பாஸ்கர சேதுபதி மன்னர்கிட்ட உதவித்தொகை வாங்கினார். ரெண்டாவதாக சென்னை கிறித்துவ கல்லூரியில் பிஏ படிப்பில் என்ன பண்ணுறாரு? தமிழ் மற்றும் வேதாந்த தத்துவம், வேதாந்த தத்துவ சாஸ்திரம், அதை நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ் வேதாந்த தத்துவ சாஸ்திரத்தில் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்கப்பதக்கம் வாங்குறாரு. அதுக்கப்புறம் பாருங்கள், அதே கல்லூரியில் ஆசிரியராக ஜாயின் பண்ணுறாரு. 1893ஆம் ஆண்டு சென்னை கிறித்துவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியாற்ற தொடங்குறாரு. கேட்பாங்க, அவர் வந்து உதவி தமிழாசிரியராக சென்னை கிறித்துவ கல்லூரியில் எப்போ ஜாயின் பண்ணார் அப்படின்னா 1893 தான் கிறித்துவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக ஜாயின் பண்ணுறாரு. அப்போ தான் வந்து இந்த தமிழை நீக்கிறது, வடமொழியை சேர்க்கறது அப்படின்ற அந்த பிரச்சனைலாம் வரும். உயரமாக குரல் கொடுத்துருப்பார். அப்போ தான் ஓங்கி குரல் கொடுத்துருப்பாரு பரிதிமாற் கலைஞர். தமிழ் வந்து கண்டிப்பாக இருந்தே ஆகணும், எல்லா மொழிகளை விட ஒரு செம்மையான மொழி, தனித்து இயங்கக்கூட மொழி, தமிழை வந்து நீக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போராடி இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா தலைமை தமிழாசிரியராக வந்து என்ன பண்ணுறாரு? பதவி உயர்வு பெறுறாரு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்கள், அவரோட நூல்கள்லாம் வருது, ரொம்ப முக்கியம். ரூபாவதி, கலாவதி ரெண்டு நாடக நூலை எழுதுறாரு. பரிதிமாற் கலைஞர் எழுதின நாடக நூல் அப்படின்னு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. ரூபாவதி, கலாவதி ரெண்டு நாடக நூல். அடுத்தது களவழி 40 அப்படின்ற நூலை தழுவி மானவிஜயம் அப்படின்ற ஒரு நூலையும் இவர் எழுதுறாரு. கேட்கலாம், களவழி 40 என்னும் நூலை தழுவி பரிதிமாற் கலைஞர் எழுதின நூல் என்னன்னு கேட்டாங்கன்னா மானவிஜயம். அப்படி இல்லைன்னா பரிதிமாற் கலைஞர் எந்த நூலை தழுவி மானவிஜயம் அப்படின்ற நூலை எழுதினார்னு கேட்பாங்க. களவழி 40. கொஸ்டினை எப்படி வேணால் திருப்பி திருப்பி போட்டு கேட்பாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அவர் எழுதின நாடக நூல் ரூபாவதி, கலாவதி. அப்புறம் களவழி 40 அப்படின்ற நூலை தழுவி தான் மானவிஜயம் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் அப்படின்ற ஒரு நாடக இலக்கண நூலை தமிழில் எழுதியிருப்பார்.
இதுவும் ரொம்ப முக்கியம். பரிதிமாற் கலைஞர் எழுதின நாடக இலக்கண நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா நாடகவியல். இது வந்து ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்டது தான் நாடகவியல். தமிழில் நாடக இலக்கண நூல், அவர் எழுதப்பட்ட நாடகவியல் தான் தமிழில் நாடக இலக்கண நூல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதை ஆங்கில நாடக இலக்கண நூலை அடிப்படையாக கொண்டு தான் தமிழில் நாடகவியல் அப்படின்ற நாடக இலக்கண நூலை எழுதியிருப்பார். நல்லா பார்த்துக்கோங்க. ரூபாவதி, கலாவதி இது ரெண்டும் வந்து வெறும் நாடக நூல். நாடகவியல்ன்றது அவர் எழுதின நாடக இலக்கண நூல். ஆங்கில நாட்டில் இருந்த நாடகவியல் என்ற இலக்கண நூலை தழுவி தமிழில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? மூணாச்சா? அடுத்தது பாருங்க, இவர் வந்து தனி பாசுர தொகை, இது ஒரு முக்கியமானது. தனி பாசுர தொகை அப்படின்ற நூலை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துக்கிட்டாரு. அதாவது பரிதிமாற் கலைஞர் எழுதின தனி பாசுர தொகை அப்படின்ற நூலை தான் ஜியு போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதே மாதிரி திருக்குறள், திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருப்பாரு. அதையும் மறந்துடாதீங்க, ஜியு போப்பு. அதே மாதிரி பரிதிமாற் கலைஞரோட தனி பாசுர தொகையும் ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. மொத்தம் 4 பார்த்துருக்கோமா? ரூபாவதி, கலாவதி வந்து என்னது? நாடக நூல். அதுக்கப்புறம் வந்து களவழி 40 அப்படின்ற நூலை தழுவி பரிதிமாற் கலைஞர் எழுதுனது மான விஜயம். அதுக்கப்புறம் தமிழில் நாடகவியல் அப்படின்ற நாடக இலக்கண நூலை எழுதியிருக்காரு. இது ஆங்கில நாடக இலக்கணத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் தான் இந்த நாடகவியல். அதுக்கப்புறம் பரிதிமாற் கலைஞர் எழுதின தனி பாசுர தொகையை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காரு. அதுக்கப்புறம் பரிதிமாற் கலைஞர் ஒரு அறிவியல் இதழ் வந்து நடத்தியிருப்பார். அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானபோதினி அப்படின்ற ஒரு அறிவியல் இதழை பரிதிமாற் கலைஞர் நடத்தியிருப்பார். அதை வந்து அவர் தனியாக நடத்தலை, மூசி பூரணலிங்கனார் அவரோட சேர்ந்து தான் இந்த ஞானபோதினி அப்படின்ற அறிவியல் இதழை நடத்தியிருப்பார். ஓகேங்களா? அப்போ பரிதிமாற் கலைஞர் நடத்தின அறிவியல் இதழ் எதுனா ஞானபோதினி. யார் கூட சேர்ந்து நடத்துகிறாரு? மூசி பூரணலிங்கம் அவர் கூட சேர்ந்து தான் நடத்துகிறாரு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர். உயர்தனி செம்மொழி தமிழ் தான் அப்படின்ட்டு பேசியே வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா மெய்ப்பிச்சிட்டாரு, நிரூபிச்சிட்டாரு. அது சொன்னது யார்? இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பரிதிமாற் கலைஞரோடு தான். தமிழை உயர்தனி செம்மொழி என்று தன் பேச்சின் மூலம் முதன் முதலில் மெய்ப்பித்தவர் பரிதிமாற் கலைஞர். அதுக்கப்புறம் நம்மளோட நடுவண் அரசு 2004 தமிழை செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. 2004 அக்டோபர் மாதம் வந்து தமிழை செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. இது நல்லா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கலைஞர் ஐயா இருக்கிறப்ப செம்மொழி மாநாடுன்னு ஒன்று கோவையில் நடந்திருக்கும். அப்போ தான் வந்து தமிழை செம்மொழியாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. இதெல்லாம் மறந்துருக்க மாட்டீங்க.
நடுவண் அரசு தமிழை செம்மொழியாக அறிவித்தது எப்போன்னு கேட்டாங்கன்னா 2004 தான் அறிவித்தாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. அதுக்கப்புறம் பாருங்கள், இவர் வந்து உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையில் தமிழை பற்றி ஒரு சில ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருப்பார். இது வந்து அப்படியே எக்ஸாமில் கேட்கலாம். அதாவது பல மொழிகளுக்கு தலைமையும் மிக்க மேதையும் உடைய மொழி, அதுக்கப்புறம் உயர்மொழி நம்மளோட தமிழ்மொழி, தனித்து இயங்க வல்ல ஆற்றல் சார்ந்த தனிமொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி. அது மட்டும் இல்லாமல் ஆய்வின் செம்மொழி ஆயின் தமிழ் உயர் தனி செம்மொழியாம். இந்த வேர்டெல்லாம் எங்கன்னா பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா மொழிக்கும் தலைமைன்னு சொல்லியிருப்பாரு. மிக்க மேதையும் உடைய மொழி, உயர்மொழி, தனித்து இயங்கக்கூடிய ஆற்றல் சார்ந்தது தனிமொழி, திருந்திய பண்பு சீர்த்த நாகரிகம் பொருந்திய தூய்மொழி செம்மொழி ஆயின் தமிழ் உயர்தனி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது பரிதிமாற் கலைஞர் தான். ஓகேங்களா? உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையில் இதை சொல்லியிருப்பாரு. இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுக்கு சிலபஸில் டைரெக்டாக பரிதிமாற் கலைஞர்னு இருக்குது. அதனால் இந்த 10 பாயிண்ட்ஸ்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அவங்க கொஸ்டின் எடுக்கிறவங்கள பொறுத்து இருக்குது. 2 கொஸ்டின்ஸ் கூட சில டைம் மேக் பண்ணுவாங்க. அதனால் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ரொம்ப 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 முக்கியமான டாபிக் இது. எப்படியாச்சும் உழுந்து புரண்டாது இதில் இருக்கிற டேட்டாஸை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவருடைய நூல் ரூபாவதி கலாவதி, களவழி 40 அப்படின்ற நூலை தழுவி எழுதுனது மானவிஜயம். அவர் நாடகவியல் அப்படின்ற நாடக இலக்கண நூலை எழுதியிருக்காரு. ஆங்கிலத்திலிருந்து இதை எழுதியிருக்காரு. அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. தனி பாசுர தொகை, பரிதிமாற் கலைஞரோட தனி பாசுர தொகையை ஜியு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. இவர் நடத்தின அறிவியல் இதழ் ஞானபோதினி. இதை இவர் தனியாக நடத்தலை, மூசி பூரணலிங்கத்தோட சேர்ந்து நடத்தியிருக்காரு. நடுவண் அரசு 2004 தமிழை செம்மொழியாக அறிவிச்சிருக்காங்க. உயர்தனி செம்மொழி அப்படின்ற கட்டுரையில் பரிதிமாற் கலைஞர் திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி செம்மொழி அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு. ஓகேங்களா? இந்த பரிதிமாற் கலைஞர் பற்றி இவ்வளோதான் நமக்கு ஸ்கூல் புக்கில் 12th புக்கில் இருக்குது. பின்னாடி இந்த மொழியை ஆள்வோம் அப்படின்னு அதிலிருந்துலாம் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதனால் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. Very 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 important topic இது. Thank you.